பாலியல் வழக்கில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா நள்ளிரவில் கைது செய்யப்பட்டார். ஜெர்மனியிலிருந்து பெங்களூரு திரும்பிய நிலையில் சிறப்பு விசாரணை குழு அதிகாரிகள் கைது செய்தனர். கர்நாடக மாநிலம் ஹாசன் மக்களவை தொகுதி பாஜக கூட்டணி வேட்பாளரும் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனுமான பிரஜ்வல் ரேவண்ணா தன்னிடம் உதவி கேட்டு வந்த பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. பிரஜ்வல் தொடர்பாக சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் ஆபாச வீடியோக்கள் கடந்த ஏப்ரல் மாதம் வெளியாகி நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. முதற்கட்ட தேர்தல் முடிந்ததும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வெளிநாட்டுக்கு தப்பியோடினார். சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு அரசு உத்தரவிட்டதை தொடர்ந்து இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்தது. கடும் நெருக்கடி காரணமாக முப்பத்து நான்கு நாட்கள் தலைமறைவாக இருந்த பிரஜ்வல் ஜெர்மனியின் முனிச் நகரிலிருந்து நேற்று மாலை நான்கு மணிக்கு பெங்களூரு புறப்பட்ட நிலையில் நள்ளிரவு பனிரெண்டு ஐம்பது மணிக்கு வந்தடைந்தார். ஆவண பரிசோதனையை முடித்து வெளியே வந்த பிரஜ்வலை நள்ளிரவு ஒன்று இருபத்தைந்து மணிக்கு சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு இன்று காலை பத்து மணி அளவில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். பிரஜ்வலை பத்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிறப்பு விசாரணை குழு திட்டமிட்டுள்ளது.